புத்த மதத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அப்போ சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புத்த மதம் என்பது கௌதம புத்தர் அவருடைய போதனைகள் மற்றும் தத்துவங்களின் அடிப்படையில் உருவான ஒரு தர்ம மதம் ஆகும். புத்த மதம் கிமு ஆறாம் நூற்றாண்டில் இந்தியாவில் பௌதம புத்தர் அவர்களால் நிறுவப்பட்டது. அவருடைய இயற்பெயர் சித்தார்த்த பௌதமன். இவர் ஒரு இளவரசராக பிறந்து பிறகு உலக வாழ்வின் துயரங்களைக் கண்டதும் ஞானமடைய தவமிருந்து புத்தரானார். புத்த மதத்தின் முக்கியமான அம்சங்கள்: அருட்சத்தியங்கள், அஷ்டாங்க மார்க்கம், கருணை, அகிம்சை, சமதர்மம் ஆகியவை மையக் கோட்பாடுகளாகும். நிர்வாணம் என்பது இறுதி இலக்காக கருதப்படுகிறது. புத்த மதத்தில் வேதங்கள், கடவுள் வழிபாடு போன்றவை தவிர்க்கப்படுகிறது. இமயமலையின் கீழிருந்து தெற்காசியாவிலும் சிங்கள தேசம், மியான்மார், தாய்லாந்து, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளிலும் புத்த மதம் பரவியுள்ளது. நான்கு அரிய சக்திகளை முக்கிய கொள்கையாக கொண்டுள்ளது. அஷ்டாங்க மார்க்கம் என்பது நல்ல வாழ்க்கைக்கான எட்டு வழிகள். சரியான தியானம், சரியான எண்ணம், சரியான பேச்சு, சரியான செயல், சரியான வாழ்வாதாரம், சரியான முயற்சி, சரியான நினைவு, சரியான மனனம் என்பதே முக்கிய கொள்கைகள். மதத்தின் சிறப்பான விஷயங்கள்: இறைவனைப் பற்றிய கோட்பாடு கிடையாது. அகிம்சை, கருணை, சமத்துவம் ஆகியவை முக்கியமானதாக உள்ளது. துறவிகளை பிக்குகள் என்கிறார்கள். அவர்கள் சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே நோக்கம். புத்தர் இறந்ததும் பரிநிர்வாணம் அடைந்தார். இது மறுபிறவியின்றி நிரந்தர அமைதிக்கு செல்லும் நிலையாகும். திரிபிடகம் என்பது பௌத்த மதத்தின் மூலநூல் தொகுப்பு. பல நூல்கள் பாலி மொழியில் எழுதப்பட்டவை. புத்தர் ஞானம் பெற்ற இடம் போத்கயா. முதல் உபதேசம் செய்த இடம் சார்நாத். பரிநிர்வாணம் பெற்ற இடம் குஷிநகர். புத்த மதத்தில் கர்மா முக்கியம். ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கேற்ப பலனைத் தரும். மறுபிறவி என்பது உள்ளதை ஒப்புக்கொள்கிறது. ஆனால் அதிலிருந்து விடுபட ஞானம் தேவை என்றது புத்த மதம். இது மாதிரியான தகவல்கள் வேணும்னா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.